Welcome to Jeni Crime Cuts. 2008 Kerala Karila Kulangaram area பக்கத்துல பத்தியூர் பாடம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை சேர்ந்த எல்லாரும் அங்கிருந்த ஒரு காட்சியை பார்த்து பதறி போய் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. தகவல் கிடைச்சி சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு குளத்தை பார்த்து நடுங்கி போன அவங்க அந்த குளத்துக்குள்ள அருவருக்கத்தக்க நிலையில இருந்த ஒரு பெண்ணோட சடலத்தை மீட்கிறாங்க. சொல்ல போனா அரைகுறை ட்ரெஸ்ஸோட அழுகுன நிலையில இருந்த அந்த பெண்மணியோட குடல் எல்லாம் வெளியில வந்து அழுகி போயிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த லேடியோட ரெண்டு காலும் டைட்டா கட்டப்பட்ட நிலைமையில இருந்திருக்கு. துளி கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத நிலையில இருந்த அந்த பெண்மணி யாரு? கில்லரை நெருங்க முடியாம இருந்த போலீஸ் ஒரு பூனைய வச்சு இந்த கேஸை எப்படி திறமையா சால்வ் பண்ணுனாங்க? அந்த பூனைக்கும் அந்த பெண்மணிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான திகில் சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடலெல்லாம் வெளியில வந்து பார்க்கவே முகம் சுளிக்கக்கூடிய நிலையில இருக்கிற அந்த பெண்மணியோட சடலத்தை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்புன போலீஸ் இறந்து போன அந்த பெண்மணி யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆரம்ப கட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. சோ அந்த ஏரியால இருக்கிற எல்லா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லயும் சில நாட்களுக்கு முன்னாடி ஏதாவது பெண்மணி மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு செக் பண்றாங்க. ஆனா எந்த ஒரு கம்ப்ளைண்டும் ரெஜிஸ்டர் ஆகல. இப்போ இறந்து போன அந்த பெண்மணி யாருன்னு தெரியாம இருந்த போலீஸ்க்கு இன்னும் அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி அதே பத்தியூர்பாடம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் போலீஸ்க்கு கால் பண்ணி, சார் இப்பதான் எங்க ஏரியால இருந்து ஒரு பெண்மணியோட சடலத்தை எடுத்துட்டு போனாங்க, ஆனா அதுக்குள்ள வேற ஒரு பகுதியில இருந்து இன்னும் பயங்கரமான துர்நாற்றம் வருது, சோ நீங்க இங்க உடனே வாங்கன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த போன் கால் கட் ஆகுது. அங்க போய் பார்த்த போலீஸ்க்கு ஏமாற்றம் தான் மிச்சம். ஏன்னா இறந்து போன அந்த பெண்மணியோட சடலம் கிடைச்ச இடத்துல இருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த பூனையோட சடலம் இருந்திருக்கு. இப்போ அங்க இருந்த எல்லாரும் இது சாதாரண பூனை தானேன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டரான ஹரிகிருஷ்ணனோட உள்ளுணர்வு மட்டும் இந்த பூனைய வச்சு அந்த பெண்மணியோட கேஸ சால்வ் பண்ணிடலாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவா எல்லா கேஸ்லயும் கில்லர் அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவாங்க. ஆனா இந்த கேஸ்ல கில்லர் எந்த ஒரு தடயத்தையும் விட்டுட்டு போகல. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு மூலையில இறந்து கிடந்த அந்த பூனை தான் இந்த கேஸ சால்வ் பண்ண உதவியா இருந்திருக்கு.
அதாவது கிரைம் ஸ்பாட்ல கிடைச்ச அந்த பூனையோட சடலத்தை போட்டோ எடுத்தது மட்டும் இல்லாம எல்லாரையும் வியப்பா பார்க்க வைக்கிற மாதிரி அங்க இருந்த சிஐ இறந்த பூனையோட சடலத்தை அட்டாப்சி பண்ண சொல்றாங்க. ஆரம்பத்துல அங்க இருந்த எல்லாருக்கும் சிஐயோட இந்த செயல் சிரிப்பை தான் கொடுத்திருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் கண்டுக்காம இந்த கேஸை சால்வ் பண்றதுல மட்டும் குறியா இருந்த சிஐ ஹரிகிருஷ்ணன் கால்நடை மருத்துவர்கிட்ட அந்த பூனையை கொடுத்து அட்டாப்சி பண்றாங்க. இறுதியா அந்த பெண்மணியோட அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் பூனையோட அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் ஏதாவது சில ஒற்றுமைகள் இருக்குதான்னு கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. அப்படி பார்த்ததுல ரெண்டு ரிப்போர்ட்லயும் நிறைய ஒற்றுமைகள் இருந்திருக்கு. குளத்துல இருந்து மீட்கப்பட்ட அந்த பெண்மணி இறந்து போன அன்னைக்கு தான் அந்த பூனையும் இறந்து போயிருக்கு. நம்பர் 2, அந்த பெண்மணியோட உடம்புல புளூரிடான்னு சொல்லப்படுற ஒரு வகையான விஷம் கலந்திருக்கு. அதே விஷம் தான் பூனையோட உடம்புலயும் இருந்திருக்கு. நம்பர் 3, அந்த பெண்மணி கடைசியா சாப்பிட்ட நான்வெஜ் சாப்பாட்டை தான் அந்த பூனையும் சாப்பிட்டிருக்கு. இந்த 3 ஒற்றுமையையும் கண்டுபிடிச்ச போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, இறந்து போன அந்த பெண்மணியோட முகம் ஃபுல்லா அழுகி போயிருக்கு. அந்த பெண்மணி யாருன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சோ இறந்து போன அந்த பெண்மணி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலா அந்த பூனை யாரோடதுன்னு கண்டுபிடிச்சா கில்லரை ஈஸியா நெருங்க முடியும்னு நினைச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் அந்த பூனையோட போட்டோவை காமிச்சு இந்த பூனை யாரோடதுன்னு தீவிரமா விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணை அப்போ அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, இது எங்க வீட்டுல உள்ள பூனை தான், நாங்க தான் ஒரு சில வருஷமா இந்த பூனைய வளர்த்துட்டு வரோம். ஆனா இந்த பூனை காணாம போய் பல நாட்கள் ஆகுது. நாங்களும் இந்த பூனைய பல இடத்துல தேடி பார்த்துட்டோம், ஆனா எங்கேயும் கிடைக்கல சார்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ், சரி ஓகே, இந்த பூனைக்கு யாரெல்லாம் சாப்பாடு வைப்பீங்க, இந்த பூனை உங்க வீட்டுல மட்டும்தான் சாப்பிடுமா இல்ல பக்கத்து வீட்டுக்கும் போய் சாப்பிடுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு பூனையோட ஓனர் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா எங்க வீட்டு பூனை வெளியில போய் எல்லா இடத்துலயும் சாப்பிடும். ஆனா இதே கிராமத்தை சேர்ந்த ஜலால் உதீன் அப்படிங்கிற நபருக்கு எங்க வீட்டு பூனைய ரொம்ப பிடிக்கும். சோ அவரும் இந்த பூனைக்கு சாப்பாடு வைப்பாருன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் உடனடியா ஜலாலுதீன் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல அந்த நபரோட வீடு வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. சோ அங்க இருந்த நெய்பர்ஸ் கிட்ட அவரை பத்தி விசாரிக்கும் போது ஜலாலுதீன் ஒரு பாத்திர வியாபாரின்னு தெரிய வருது. சோ போலீஸ் நெய்பர்ஸ் கிட்ட இருந்து அந்த நபரோட மொபைல் நம்பரை வாங்கிட்டு அந்த நபருக்கு கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணி பேசின ஜலாலுதீன் தங்கிட்ட பேசுறது போலீஸ்னு தெரிஞ்சதும், சார் நான் வேலை விஷயமா வெளியூருக்கு வந்திருக்கேன், ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. அதுக்கு போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, சின்னதா ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக தான் நாங்க கால் பண்ணணும்னு சொல்றாங்க.
இப்படியே தொடர்ந்து 3 நாளா போலீஸ் ஜலாலுதீனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. இப்படி போலீஸ் கால் பண்ணி பேசின ஒவ்வொரு தடவையும் அந்த நபர் நான் இந்த ஊர்ல இருக்கேன், அந்த ஊர்ல இருக்கேன் இப்படின்னு வேற வேற ஊர் பேரை சொல்லிட்டே இருந்திருக்காரு. ஆரம்பத்துல சிஐ ஹரிகிருஷ்ணன் இதை பெருசா கண்டுக்கல. ஏன்னா ஜலாலுதீன் ஒரு பாத்திர வியாபாரி. சோ தொழில் விஷயமா பல ஊருக்கு போய் பாத்திரத்தை விற்பனை பண்றாருன்னு நினைச்சு அசால்ட்டா இருந்திருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துலதான் சிஐ ஹரிகிருஷ்ணாவுக்கு இன்னொரு யோசனை தோணுது. அது என்ன அப்படின்னா, ஜலாலுதீன் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க அந்த நபரோட மொபைல் லொகேஷனை ட்ரேஸ் பண்றாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணுனதுல ஜலாலுதீன் கடைசியா போலீஸ் கிட்ட பேசும்போது தான் வேற ஒரு ஊர்ல இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட மொபைல் லொகேஷன் அவர் சொன்ன அந்த குறிப்பிட்ட ஊர்ல இல்லாம வேற ஒரு ஊர்ல இருந்ததை போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம நார்மலான இன்வெஸ்டிகேஷனுக்காக தானே ஜலாலுதீனுக்கு கால் பண்றோம். அப்படி இருக்கும்போது அந்த நபர் எதுக்காக வேற ஒரு பகுதியில இருக்கிறதா பொய் சொல்லணும்? அப்படின்னா அந்த பெண்மணியோட கொலையில ஜலாலுதீனுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க. சோ அந்த நபருக்கே தெரியாம அந்த நபர் ஸ்டே பண்ணி இருக்கிற வீட்டு பக்கத்துல ஒரு சில போலீஸ் மஃப்டில இருந்திருக்காங்க. சரியா நைட்டு 1 மணிக்கு தன்னோட வீட்டுக்குள்ள என்ட்ரான ஜலாலுதீனை மஃப்டி போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில ஜலாலுதீன் கிட்ட விசாரிக்கும் போது நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தவன் விசாரணையோட தீவிரம் தாங்க முடியாம நான் தான் அந்த பெண்மணியை கொலை பண்ணுனேன்னு சொன்னது மட்டும் இல்லாம கொலைக்கான காரணத்தையும் சொல்லியிருக்கான். அப்படி ஜலாலுதீன் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் இதுதான். பாத்திர வியாபாரியான ஜலாலுதீன் பத்தியூர்பாடம் கிராமத்துல இருக்கிற ஒரு வீட்டுல தான் வாடகைக்கு குடியேறி இருக்காரு. இந்த நபர் பல ஊர்களுக்கு போய் பாத்திரத்தை சேல் பண்றத வழக்கமா வச்சிருக்காரு. அப்படி இருக்கும் போதுதான் தான் வசிக்கிற கிராமத்துல இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கருவாட்டா அப்படிங்கிற பகுதிக்கு போய் பாத்திரத்தை சேல் பண்ணிருக்காரு. அந்த டைம்ல தான் ஜலாலுதீனுக்கு அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்மணிக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி ஒரு குடும்பம் இருக்குது. ஆனாலும் அந்த பெண்மணி ஜலாலுதீன் கூட க்ளோஸா பழக ஆரம்பிக்கிறாங்க. இதோட விளைவா 2 பேரும் வீட்டுக்கு தெரியாம அடிக்கடி பல இடத்துக்கு போய் ஜாலியா ஊர் சுத்துறது, தனிமையில க்ளோஸா இருக்கிறது இப்படின்னு எல்லாம் மீறி போயிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த பெண்மணி ஜலாலுதீன் பணம் கேட்கும் போதெல்லாம் கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்களோட சில நகைகளையும் அடகு வைக்கிறதுக்காக அந்த நபருக்கு கொடுத்திருக்காங்க. இவங்களோட இந்த கள்ள உறவு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே நீடிச்சிருக்கு. இந்த நிலைமையில தான் அந்த பெண்மணி ஜலாலுதீன் கிட்ட கடனா கொடுத்த அந்த நகையையும் பணத்தையும் திரும்ப கேட்டிருக்காங்க. ஆனா வாங்கின பணத்தையும் நகையையும் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ஜலாலுதீனுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. ஆனா இங்க அந்த பெண்மணி சீக்கிரமா வாங்கின கடனை திரும்ப தர சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டே இருந்ததுனால என்ன பண்றதுன்னு தெரியாத ஜலாலுதீன் அந்த பெண்மணியை கொலை பண்ண முடிவு பண்றாரு.
சம்பவம் அன்னைக்கு ஜலாலுதீன் அந்த பெண்மணியை பார்த்து, நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு திருவனந்தபுரத்துக்கு போய் அங்க இருக்கிற எல்லா பகுதியையும் சுத்தி பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த முடிவுக்கு அந்த பெண்மணி ஓகே சொன்னதுனால ஜலாலுதீன் 2008வது வருஷம் அந்த லேடியை திருவனந்தபுரத்துக்கு கூட்டிட்டு போய் பல இடத்த சுத்தி காமிச்சு க்ளோஸா இருந்ததுக்கு அப்புறமா நைட் டைம்ல ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ பத்தியூர் பாடம் கிராமத்துல இருக்கிற அந்த குளத்துக்கிட்ட வந்ததும் ஜலாலுதீன் அந்த பெண்மணிய பார்த்து, நீ இன்னும் எதுவும் சாப்பிடாம இருக்க, சோ நாம ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்காக கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன், அது வரை நீ இந்த இடத்துல வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பியிருக்கான். இப்போ ஹோட்டலுக்கு போய் நான்வெஜ் சாப்பாட்டை வாங்கி முடிச்சதும் ஸ்ட்ரெயிட்டா தன்னோட வீட்டுக்கு வந்த ஜலாலுதீன் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த பாய்சனை அந்த பெண்மணி சாப்பிடுற சாப்பாட்டுல கலந்திருக்கான். அடுத்ததா ஜலாலுதீன் என்ன திங்க் பண்ணிருக்கானா, ஒருவேளை இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு உயிர் பழச்சிட்டா என்ன பண்றது, சோ தண்ணிலையும் விஷத்தை கலந்துரணும்னு நினைச்சு குடிக்கிற தண்ணிலையும் விஷத்தை கலந்துருக்கான். இந்த டைம்ல தான் ஜலாலுதீன் வீட்டுல இருந்த அந்த பூனை நான்வெஜ் ஸ்மெல்லுக்கு அந்த நபர் பின்னாடியே வந்திருக்கு. இப்போ பயங்கர பசியில இருந்த அந்த பெண்மணியும் இதுதான் தான் கடைசியா சாப்பிட போற சாப்பாடுன்னு தெரியாம ஜலாலுதீன் கொண்டு வந்த அந்த சாப்பாட்டை சாப்பிட்டதுமே அவங்களுக்கு வாந்தி வந்திருக்கு. இப்போ அங்க இருந்த ஜலாலுதீன் அந்த பெண்மணிக்கு தான் ஆல்ரெடி கொண்டு வந்த விஷ தண்ணிய கொடுத்திருக்கான். இப்படி அந்த விஷ தண்ணிய குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பெண்மணி உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருந்திருக்காங்க. இந்த டைம்ல அந்த லேடியோட சேலைய வச்சு அவங்களோட கழுத்தை இறுக்கி கொலை பண்ணின அந்த நபர் அந்த இறந்த உடலை பக்கத்துல இருக்கிற குளத்துக்குள்ள போட பிளான் பண்ணிருக்கான். அதுக்கு முன்னாடி அந்த பெண்மணியோட சேலைய கழட்டி அவங்களோட ரெண்டு காலையும் ஒரு பெரிய கல்லை வச்சு டைட்டா கெட்டிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பெண்மணியோட முதுகு சைடுல இருந்த அந்த பிளவுஸ்ல ஒரு கருங்கல்ல வச்சு முதுகோட சேர்த்து கெட்டிருக்கான். இதை தொடர்ந்து அந்த உடல் சீக்கிரம் அழுகி போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்மணியோட வயித்தை கிழிச்சு அதுல இருந்த குடலை வெளியில எடுத்திருக்கான். இறுதியா அந்த உடலை அங்க இருந்த குளத்துக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட வீட்டுக்கு கிளம்பியிருக்கான். இந்த இடைப்பட்ட டைம்ல ஜலாலுதீனை ஃபாலோ பண்ணிட்டு வந்த அந்த பூனை அந்த பெண்மணி சாப்பிட்டு மீதி வச்சிருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அந்த பூனையும் அதே நாள்ல பரிதாபமா இறந்து போயிருக்கு. ஆரம்பத்துல இறந்து போன பூனைக்கு கூட அட்டாப்சி பண்ண சொல்றாங்கன்னு சிஐ ஹரிகிருஷ்ணாவை பார்த்து சிரிச்ச எல்லாரும் இந்த கேஸ பூனைய வச்சு சால்வ் பண்ணினதுக்கு அப்புறமா வாயடைச்சு போயிருக்காங்க. தகாத உறவு கண்டிப்பா ஒரு நாள் கொலையில தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.